வான்கோழி வளர்ப்பின் நன்மைகள். அதிக இறைச்சி உற்பத்தி. ஒரு வான்கோழி பெரியதாக வளருவதால் ஒரு பறவையில் இருந்து அதிக இறைச்சி கிடைக்கும். ஆரோக்கியமான இறைச்சி, குறைவான கொழுப்பு, அதிக புரதம். சந்தை தேவை. சிறப்பு தேவைகள் மற்றும் பண்டிகை காலங்களில், உதாரணமாக கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, வான்கோழி இறைச்சிக்கு நல்ல தேவை இருக்கும். நட்சத்திர விடுதிகள் மற்றும் உணவகங்களில் இதற்கு நல்ல விலை கிடைக்கும். தீவன மாற்றுத்திறன். கோழிகளைப் போலவே தீவனத்தை இறைச்சியாக மாற்றும் திறன் கொண்டவை. இயற்கை உரம். வான்கோழி எரு சத்தான உரமாகும், விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். பூச்சிக் கட்டுப்பாடு. திறந்தவெளி வளர்ப்பில் வான்கோழிகள் வயல்களில் உள்ள பூச்சிகளை உட்கொண்டு பூச்சிக் கட்டுப்பாட்டிற்கு உதவும். வான்கோழி வளர்ப்பு மேலாண்மை. ஒன்று. கொட்டகை அமைத்தல். கோழிகளை விட அதிக இடம் தேவைப்படும். ஒரு வான்கோழிக்கு நாறு ஐந்து சதுர அடி இடம் தேவை. நல்ல காற்றோட்டம், சூரிய ஒளி, வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பு. ஆழ்கூளம் டீப் லிட்டர் முறை பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டு. தீவனம். வான்கோழிகளுக்கு புரதச்சத்து அதிகம் தேவை, குறிப்பாக ஆரம்ப நாட்களில். குஞ்சுகளுக்கு தனி ஸ்டார்டர் தீவனம், பிறகு குரோவர் மற்றும் பினிஷர் தீவனங்கள் வழங்கப்படுகின்றன. எப்பொழுதும் சுத்தமான புதிய குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். திறந்தவெளி வளர்ப்பில் பசுந்தீவனம் மற்றும் பூச்சிகளை உட்கொண்டு தீவனச் செலவை குறைக்கலாம். மூன்று. சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு. தடுப்பூசிகள். மாரெக்ஸ், ராணிகேட், அம்மை நோய் போன்ற முக்கிய நோய்களுக்கு தடுப்பூசிகள் போடுவது அவசியம். உயிர் பாதுகாப்பு பயோசெக்யூரிட்டி. பண்ணை சுத்தமாக வைத்திருப்பது, நோய் கிருமிகள் உள்ளே வராமல் தடுப்பது. பிளாக் ஹெட் நோய் பிளாக் ஹெட் டிசீஸ் கோழிகளுடன் சேர்த்து வளர்க்கப்பட்டால் வான்கோழிகளுக்கு இந்த நோய் வர வாய்ப்புள்ளது. இதை தடுக்க தனித்தனியாக வளர்ப்பது நல்லது. வழக்கமான குடற்புழு நீக்கம் மற்றும் ஒட்டுண்ணி கட்டுப்பாடு அவசியம். நாறு. குஞ்சுகள் பராமரிப்பு ப்ரூடிங். வான்கோழி குஞ்சுகளுக்கு போல்ட்ஸ் ஆரம்ப நாட்களில் வெப்பம் மிக அவசியம், சுமார் twenty nine ninety five D G F. போதுமான வெளிச்சம் மற்றும் எளிதில் தீவனம், தண்ணீர் கிடைக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். குஞ்சுகள் முதல் சில வாரங்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை. வான்கோழி வளர்ப்பு சரியான மேலாண்மை மற்றும் சந்தைப்படுத்துதலுடன் லாபகரமான ஒரு விவசாயத் தொழிலாக அமையும்.